எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல கடவுள் ஏன் நமக்கு அதிகமான துன்பங்களை கொடுத்து இறுதியாக முக்தியை தராரு என்ற தகவல்களை பற்றி பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்த கர்மாக்களை கழிப்பதற்காக நாம ஒவ்வொருவரும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. பல பிறவிகள் எடுத்து கர்மா முழுவதுமாக கழிந்த பிறகே இறைவன் இறுதியாக பிறப்பு இறப்பு இல்லாத mukti நிலையை கொடுப்பதாகவும் நம்பப்படுது. ஏன் கடவுள் முக்தியை ஆரம்பத்திலேயே கொடுக்காம பல பிறவிகள் எடுத்த பிறகு கொடுக்கிறார் என்பதற்கான விளக்கத்தை பற்றி தான் இப்போ நாம பார்க்க போறோம். வாழ்க்கையில் குறிப்பிட்ட காலம் வரை கடவுளிடம் பொருள் வேண்டி எத்தனையோ கோரிக்கைகளை வேண்டுதல்களை நாம முன்வைக்கிறோம். ஆனா பலவிதமான துன்பங்களை அனுபவித்து மனம் சோர்ந்து பக்குவ நிலையை அடைந்த பிறகு இனி எதுவுமே வேண்டாம், வாழ்ந்ததே போதும் என்ற மனநிலைக்கு வந்து முக்தியை கொடுக்கும்படி இறைவனிடம் நாம கேட்கவும் ஆரம்பிக்கிறோம். ஆனா இறை நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுபவராக இருந்தாலும் சரி, இறைவனை வணங்காதவராக இருந்தாலும் சரி, பல பிறவிகள் கொடுத்து பலவிதமான துன்பங்களை கொடுத்து அதற்கு பிறகுதான் இறுதியாக முக்தியை கொடுக்கிறாரு கடவுள். கடவுள் தான் சர்வ வல்லமை படைத்தவராயிற்றே, அவர் நினைத்தால் உடனடியாக முக்தியை கொடுக்கலாமே, எதற்காக பல பிறவிகளையும் கொடுத்து பலவிதமான துன்பங்களையும் கொடுத்து அதற்கு பிறகு முக்தியை கொடுக்கின்றார் என்ற கேள்வி பலருடைய மனதிலும் நிச்சயமாக இருக்கும். இது நியாயமான கேள்விதான் என்றாலும் இந்த கேள்விக்கான சரியான பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன்னால mukti என்றால் என்ன என்பதை நாம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இறைவனை போலவே சச்சிதானந்தமாய் இருத்தலே mukti நிலை, பேரானந்தத்தில் திளைத்தலே mukti நிலை. அது மெய்ஞானம் பெற்றால் மட்டுமே கிடைக்கும். மெய்ஞானம் பெற்று பேரானந்தத்தில் திளைத்தலே mukti நிலை என்ற ஒரு கூற்று காலம் காலமாக உண்டு. அதாவது ஒரு பூ வாடிவிட்டால் அந்த சருகை எடுத்து வெளியில் போடு என்றுதான் நாம சொல்றோமே தவிர யாருமே அந்த மல்லிகை மலரை எடுத்து வெளியில் போடு என்று சொல்வதே கிடையாது. ஏன்னா அதனுடைய வாசம் போயாச்சு, அதனுடைய குணமும் போயாச்சு. குணம் அழிந்தால் அந்த குணத்தை உடைய பொருளும் அழியும். உயிருக்கும் ஒரு குணம் உண்டு. எதையும் படிப்படியாக அறிதல் என்பதுதான் அது. மெய் அறிவையும் இதை போல படிப்படியாகத்தான் தர முடியும். அதனால கடவுள் அந்த மெய் ஞானத்தை பெறுகின்ற பக்குவத்தை நாம் அடைவதற்காக தான் இந்த பிறவியை கொடுக்கிறாரு. பிறவிதோறும் பல்வேறு செயல்கள் புரிந்து அதன் மூலம் பல வகையான அனுபவங்களை அடைந்து அனுபவங்களின் மூலம் பல பாடங்களையும் கற்று அதன் மூலமாக நாம அறிவு தெளிவு பெறுகின்றோம். மெய்ஞானம் பெறுவதற்கான பக்குவ நிலையை அடைந்ததும் கடவுளே குருவாக வந்து மெய்ஞானத்தையும் கொடுப்பாரு. அதன் மூலமாக சிவத்தை உணர முடியும். இதுவே பேரானந்த நிலை, அதாவது mukti நிலை. இதை விட்டுட்டு கடவுள் உயிர்களுக்கு நேரடியாக ஆரம்பத்திலேயே மெய்ஞானத்தை முழுவதுமாக கொடுத்துட்டா என்னுடைய படிப்படியாக அறியும் குணத்தை அழிப்பதாக அர்த்தம். குணம் அழிந்தால் உயிர் என்ற பொருளும் அழியும் இல்லையா? அப்படியே கடவுள் ஒரே நேரத்தில் முழுமையாக கொடுத்தாலும் நம்மால் அதை ஏற்கவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. அதனாலதான் இறைவன் ஆரம்பத்திலேயே முக்தியை கொடுக்காம படிப்படியாக உயிரினுடைய அறிவை பக்குவப்படுத்தி அதற்கு பிறகு முக்தியை கொடுக்கிறாரு.